வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. கடந்த பதினைந்து நாட்களாக இந்த போதை மருந்து கும்பலை பற்றி நிறைய நியூஸ்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம் வரிசையாக. அதில் அந்த போதை மருந்து கடத்தல் கும்பலுடைய தலைவன் சாபர் சாதிக்கு வந்து தேடப்பட குற்றவாளியாக வந்து தேடப்பட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ அவரை நேற்று வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது நிறைய கேள்விகள் வந்து அதில் வருது. ஏன் இவரை வந்து இவ்வளவு தூரம் வந்து தேடுதாங்க, அவர் கடத்தின அந்த பொருள் வந்து அவ்வளோ பெரிய போதை வஸ்தா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வந்து எல்லாத்தையும் இருக்குது. ஏன்னா அதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து எல்லாருமே எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. கடத்தல்னா நமக்கு தெரிஞ்ச வந்து போதை வஸ்துக்கள்னா பிராந்தி, விஸ்கி இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் நமக்கு தெரிஞ்சது. அதை தவிர்த்து வந்து கஞ்சா அப்படிங்கிற போதைப் பொருளை நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். கஞ்சாவோட பாதிப்பை நிறைய பேர் நேரடியாக பா பார்த்துருக்குறீங்க. அதை தவிர்த்து இவங்கெல்லாம் நிறையா பார்த்தீங்கன்னா சூடோபெட்ரின் அதுன்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் சொல்கிறாங்க. இந்த வார்த்தைகள்லாம் என்ன, இதெல்லாம் எந்த மாதிரி போதை வஸ்துக்கள், அதில் குறிப்பாக சொல்கிறது வந்து போதை மருந்து தயாரிக்கக்கூடிய மூலப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து போதை மருந்து கிடையாதா? அப்போ இந்த மூலப்பொருள்னா இது எதுலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம சாதாரணமாக எளிய முறையில் நம்ம மெடிக்கலில் கிடைக்கக்கூடிய சில வகையான மருந்து பொருட்கள் தான் வந்து போதை வஸ்துக்கு பயன்படுத்துகிறாங்க. ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க. அதில் ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம்னு பார்க்குறேன். போது குழந்தை பிறக்கும் போது அந்த வலியை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு மாத்திரை வந்து மாத்திரையை வந்து யூஸ் பண்ணாங்க. இது வந்து சாதாரணமாக மெடிக்கல் கடையிலே வந்து கிடைக்கும். ஆனால் எல்லாத்தையும் கொடுக்க மாட்டாங்க. சில டாக்டர் பரிந்துரையோட சீட்டு வரும்போது மட்டும் தான் கொடுப்பாங்க. அதாவது அந்த வலியிலிருந்து தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மாத்திரை. இந்த மாத்திரையை வந்து குறிப்பிட்ட அளவில் வந்து கலந்து போதை வஸ்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது சொல்றது வந்து ஒரு வெளிப்படையாக சொல்கிறது வந்து ஒரு தவறான ஒரு விஷயமா தெரிஞ்சால் கூட, ஆனால் இந்த போதை மருந்து பய பயன்படுத்துகிற கும்பல் வந்து இதை சாதாரணமாக யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டு மாத்திரை மூணு மாத்திரையை சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு அந்த போதையை வந்து அனுபவிக்கிறாங்க. இது வந்து சாதாரணமாக நம்ம மெடிக்கல் கடையில் கிடைக்கக்கூடிய மாத்திரை. இதே வந்து போதை மாத்திரையை பயன்படுத்துகிறாங்க. அதாவது இந்த கஞ்சா போதையை விட இது வந்து ப மிக அதிகமாக போதையை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் அதே கேட்டகரியில் இருக்கும். நீங்கள் வெட்டி போட்டால் கூட, ஒரு கையை வெட்டி போட்டால் கூட அவங்களுக்கு வலிக்காது. அந்த அளவுக்கு வந்து போதை வந்து அவங்கள கிறக்கத்தில் வச்சுருக்கோம். இதில் வந்து இப்போதைக்கு இந்த சாபர் சாதிக்கு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போதைப் பொருளை வந்து இந்த மூலப்பொருளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூடோபொரின். சூடோபொரின் அப்படிங்கிற கடத்தல் பொருளை வந்து சொல்கிறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மாத்திரை தான், மெடிக்கல் கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு போதை மாத்திரை ஒரு மாத்திரை தான். இந்த சூடோபெரின் வந்து போதை மாத்திரை கிடையாது. அதனால இது வந்து போதை மருந்து கடத்தல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஏன்னா இது வந்து போதை மருந்து கிடையாதுல்ல, இது எதுக்கு போதை மாத்திரைன்னு சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. போதை மருந்தா உபயோகப்படுத்தப்படலை, ஆனா இதை வந்து போதைப் பொருள் வகையில வந்து வராது. ஆனா ஆனா இதுக்கான ப்ரீகோசர், அதாவது இந்த மூலப்பொருள் அப்படிங்கிற கேட்டகரியில் இது வருது. அப்படின்னா என்ன, இன்னொரு ட்ரக் தயாரிப்பதுக்கான முன்னோடி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகே, ஆனால் இந்த சூடோபரின் வந்து எந்த ட்ரக்கு தயாரிக்க முன்னோடியா இருக்குன்னு பார்த்தா மெத்தபெட்டமின் அப்படிங்கிற போதைப் பொருளுக்கான முன்னோடியா இது அமையுது. இது வந்து என்டிபிஎஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வருது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சூடோபரினை வச்சு வச்சுக்கிடுறதுக்கு ரெண்டு ட்ரக் லைசன்ஸாவது எடுத்திருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அந்த லைசன்ஸ் வந்து ராஜாராம் அப்படிங்கிற பேர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ராஜாராம் அந்த லைசன்ஸை வாங்கிய விலாசத்துல தான் இருக்கணும். அந்த இடத்துல இந்த போதை பொருளை வச்சுக்கிறதுக்கான ஒரு லைசன்ஸ் தான் இது வந்து. ராஜாராம் வந்து அண்ணா நகர் முதல் தெருவுலையோ இல்லை காந்தி நகர் ரெண்டாம் தெருவுலையோ கூட இருக்கக்கூடிய தன்னோட வீட்டில் வச்சிருக்க முடியாது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, லைசன்ஸ் பெறும்போது இந்த லைசன்ஸு அதுக்கான அதாவது இந்த ப்ளூ பிரிண்ட் எல்லாமே கொடுக்கணும். அந்த எந்த இடத்துல வைக்க போறேன்னு சொல்லி அந்த வரைபடத்தில் அந்த இடத்துல உள்ள டாய்லெட் வந்து இடம்பெறாது, காட்ட மாட்டாங்க. ஏன்னா அந்த லைசன்ஸ் பெறப்பட்ட இடத்தோட டாய்லெட்ல இந்த ட்ரக்கை வந்து ஒரு மூலையில வைக்கப்பட்டிருந்தா கூட அது வந்து ஒரு குற்றம் தான். இப்படி இருக்க இங்க லைசன்ஸ் வாங்கிய கொள்முதல் பண்ணப்பட்டிருந்தா கூட அது அனுப்பப்பட்ட இடங்களுக்கான லைசன்ஸ் காப்பி இருக்கா, முறையா பில் போடப்பட்டிருக்கா அப்படின்லாம் ஆராய்ந்து பார்க்கணும். இதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இல்லவே இல்லை. எனவே இது வந்து போதை மருந்து தயாரிப்பதற்கான அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி நிரூபணப்படுத்துறாங்க. இன்னொரு தகவல் சொல்றேன், என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மளிகை கடையிலையும் பெட்டி கடையிலையும் சாரிடன், அனாசின், அமிர்தாஞ்சன் எல்லாம் வந்து வித்துக்கிட்டு இருப்பாங்க. இதுக்காகவே அவங்க வந்து ஒரே ஒரு லைசன்ஸ் வந்து ட்ரக் லைசன்ஸ் வந்து எடுத்துக்கணும். இல்லைன்னா அது கூட குற்றம்தான். ஆச்சரியமா இருக்கா? உதாரணமா உங்களுக்கு வந்து எளிதா புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு விஷயத்த சொல்றேன். சுமார் இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த என்டிபிஎஸ் அப்படிங்கிற ஆக்ட், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு லைசன்ஸை வந்து நீங்கள் அன்றாடம் சந்திக்கிறீங்களே உங்க ரெகுலர் மருந்து கடைக்காரங்க, அவங்களிடமே வந்து மிக கடுமையா பின்பற்றப்பட்ட வருது இந்த லைசன்ஸ் வந்து. அதாவது கடைகளுக்கு ஆய்வுக்காக வரக்கூடிய ட்ரக் இன்ஸ்பெக்டர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஃபார்மலா சில ஆய்வுகள் கேள்வி எல்லாம் பார்த்துட்டு கேட்டுக்கிட்டே ஒரு மருந்தை வந்து இந்த என்டிபிஎஸ் அப்படிங்கிற கேட்டகரியில இருந்து எடுத்து தர சொல்லுவாரு. உங்களுக்கு பரிச்சயமான இந்த கேட்டகரியில இருந்து எடுத்து தர சொல்லுவாரு. எடுத்து கொடுத்த பின்னாடி அதுக்கான கொள்முதல் பின்னையும் காமிக்க சொல்லுவாரு. கடையில இருக்கக்கூடிய மருந்துக்கான பேட்ச் நம்பர்ல இருந்து கொள்முதல் பில் வரைக்கும் வந்து இருந்தா மட்டும்தான் ஓகே, இல்லைன்னா அது கூட குற்றம்தான். அடுத்து பேட்ச் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா பின்னாடி கூட பில்லுல உள்ள குவான்டிட்டிக்கும் குவாலிட்டிக்கும் எண்ணிக்கை குறைவு இருக்கும் இருக்கும் இல்லையா, அதுக்கான விற்பனை பில் கஸ்டமர் பேரு அட்ரஸோடு இருக்கணும். பரிந்துரை செய்யப்பட்ட மருத்துவர் பேர் கூட அதுக்கான ஆதாரமா ஜெராக்ஸ் காப்பி கூட வந்து அங்க வச்சிருக்கணும். ஆனா இது நடைமுறையில சாத்தியம் இல்லாதனால ஒரு புரிதலோட சரி அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவாங்க. ஓரளவுக்கு நியாயமான பில் தான் அப்படிங்கிற வகையில வந்து இதை வந்து விட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஜெராக்ஸ் காப்பி எடுக்க கஸ்டமர் வந்து ஒத்துழைப்பு தரணும். போட்டு அந்த ரெண்டு ரூபா மாத்திரைக்கு போட்டு இந்த ஜெராக்ஸ் காப்பிலாம் வாங்கிட்டு இருக்க அவருக்கு ஒரு பெரிய சிரமமா இருக்கலாம். அதே நேரத்துல அளவு எண்ணிக்கை அதிகமா இருந்தாலோ இல்ல இந்த மருந்து மட்டுமே குறிப்பா வைக்கப்பட்டிருந்தாலோ கடைக்காரரை குற்றவாளியா கருதக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த சிரமத்துக்கு இடையில தான் சிலர் வந்து ஒரே ஒரு தூக்க மாத்திரை போய் கடையில கேட்பாங்க.
ஒரே ஒரு தூக்க மாத்திரை தான்ப்பா கடையில் கேட்டேன், தரமாட்டேன்ட்டான்னு சொல்லி கடைக்காரரை திட்டுவான். சமீபத்தில் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னோட ஒய்ஃபு கூட வந்து ஒரு தூக்க மாத்திரை தேவைப்படுது. நான் அவங்களை காட்டி கேட்குறேன், இவங்களுக்கு தான் அது தேவைப்படுது, ஒரே ஒரு மாத்திரை தாங்க. அந்த ஒரே ஒரு மாத்திரையில வந்து இன்னும் பெருசாக எதுவும் பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் அவர் தரமாட்டேன்ட்டார். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் இவ்வளவு சிரமங்களையும் அவர் வந்து பதில் சொல்லணும். ஒரு மாத்திரை ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் வரும். ஆனால் நம்ம பார்க்க நினைப்போம், இல்லை நான் வேற எதுவும் பண்ண போகல சார், மிஸ்யூஸ்லாம் பண்ண மாட்டேன், சரியான நடைமுறைக்கு தான் கேட்க உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட அவங்க கொடுக்க மாட்டாங்க. இதில் இவ்வளோ பேக்ரவுண்டில் சிரமம் இருக்கிறனால தான் அந்த தூக்கு மாத்திரை வந்து அவங்க எளிமையாக வந்து கொடுக்க மாட்டாங்க. இதே டாக்டர் லைஸ் ஒரு சீட்டோட போனீங்கன்னா உடனே எடுத்து கொடுத்துருவாங்க. ஏன்னா ரிஸ்க் அவங்களுக்கு கிடையாது இல்லையா, எவிடன்ஸ் கிடைக்குது. இந்த மாதிரி வந்து இந்த போதை வஸ்துக்களில் இவ்வளோ பேக்ரவுண்டான விஷயங்கள் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஓரளவுக்கு எளிமையாக நான் எல்லாத்துக்கும் புரிய வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகே.